ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். எப்போவும் நல்லாவும் இருக்கணும். இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னா வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான பொருள்லாம் வீட்டுக்காக வாங்க தான் போகிறேன். என்னென்ன வாங்குறோன்னு வாங்க பார்க்கலாம் வீடியோவில். வீட்டுக்காக சில ஃபர்னிச்சர்லாம் தேவைப்பட்டிருந்தது. அதனால தான் சரி ஃபைனலாக இன்றைக்கி போய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து கிளம்பிட்டேன். நான் பத்து நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் போக முடியல. இன்றைக்கி எப்படியோ கிளம்பி இங்கே வந்தாச்சு. அதுவும் நான் வாங்கிட்டு வந்தது நான் வாங்கலை, என் மைண்டை மாற்றிக்கிட்டு நான் வேறு ஏதோ வாங்கினேன். சில டைமில் தோணும்ல, இது நம்ம வீட்டில் வச்சா அழகாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லி, அதனால் என் மைண்டை சேஞ்ச் பண்ணி நான் வேறு ஏதோ வாங்கினேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம் நான் என்ன வாங்கினேன்னு சொல்லி. வீட்டுக்காக இப்போ கிளம்பி வச்சு நான் வாங்க போனது வந்து டைனிங் டேபிள் வாங்கலான்னு சொல்லி தான் நான் போனேன். அங்கே போய் இந்த பூஜை அறையும் இந்த ஷோகேஷும் பார்த்தப்பறம் இது வாங்கினா நம்ம வீட்டில் வச்சா நல்லா அழகாக பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்லி இது மனசு வந்தது. சரி இந்த டைனிங் டேபிள் வந்து நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலான்னு சொல்லி விட்டு வச்சு. அதுக்கப்புறம் பூஜை அறை வந்து என்னோடது வந்து பூஜை அறை நல்லா ஓப்பனாக நல்லா இருக்கும். ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு இந்த பூஜை அறையை பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நைட்டே வந்து நல்லா பூஜையெல்லாம் போட்டு நல்லா வந்து பூஜை போட்டேன்னா நார்மலாக நம்ம பன்னீர் இதிலெல்லாம் நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் நாள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அக்ஷய திதினால இன்றைக்கி நம்ம விக்கிரகங்கள்லாம் நல்லா அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி தான் நம்ம வந்து அவங்கள உட்கார வைக்கணும்னு சொல்லி எல்லாமே நைட்டே ரெடி பண்ணிட்டேன். மா இலை கட்டி எல்லாமே செம்மையாக, ஏன்னா புது பூஜை அறையினால எல்லாமே புதுசாக நல்லா அழகாக பண்ணணும்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம் இன்னும் பூஜைகள்லாம் எப்படி நடந்ததுன்னு சொல்லி. அக்ஷய திதி, அதனால் நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துலேயே எல்லா பூஜைகளும் பண்ணலான்னு சொல்லி வந்து சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சோன்னே வெளியே வாசலெல்லாம் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாசப்படியிலேருந்து வீட்டுக்குள்ளே வரைக்கும் விளக்கு எங்கெங்கே ஏற்று வேணும் எல்லா இடத்துலையும் விளக்கு ஏற்றிக்கிட்டு அப்படியே பூஜை அறையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் இன்றைக்கி டைமாக அஞ்சு மணிக்கெலாம் நல்லபடியாக முடித்தேன். ரொம்பவே மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் அதுக்கப்புறம் தான் பண்ணேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை டைம் ஆகிட்டு இருந்தது. அதனால் அப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைனால எல்லா இடத்துலையும் நெய் விளக்கு தான் ஏற்றுனேன்.
முகூர்த்த பூஜைகள்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி விக்கிரகங்கள் எல்லாருக்குமே வந்து அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி என்னோடய பூஜை அறையில் வந்து அதுவும் புது பூஜை அறையில் அமர வைக்கிறதுல ரொம்ப ரொம்பவே சந்தோஷம். எதுவுமே பிளான் போடாத நடக்கும்ல, அது ரொம்பவே ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இன்றைக்கி அக்ஷய திதி, இன்றைக்கி ரொம்பவே நல்ல நாள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். இன்றைக்கி நாள் வந்து நான் பூஜை அறையில் அவங்கள வந்து புது பூஜை அறையில் அமர வைக்கிறதுல ரொம்பவே ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இது எதுவுமே ஐடியா போட்டு நாம் செய்யலை, இதெல்லாமே தானாகவே நடந்தது. அதனால் கடவுளே கொடுத்த இந்த வழின்னு சொல்லி இன்றைக்கி நாள் நான் பூஜை பண்ணி புது பூஜை அறையில் உட்கார வச்சுருக்கேன். இன்றைக்கி அபிஷேகம்லாம் முடிஞ்ச அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா அலங்காரம் பண்ணி துர்கை அம்மா, மகாலட்சுமி தாயார் எல்லாருக்குமே நல்லா அலங்காரம் பண்ணி நிறையா பூ சாத்தி இன்றைக்கி தீபம் ஆராதனை காட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் உட்காந்து நான் கடவுளையே தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்க ஃபேஸை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தாங்க. எப்போவுமே அழகு தான், ஆனால் இன்றைக்கி மஞ்சள்லாம் வச்சு தேய்ச்சி நான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன்னா அந்த ஃபேஸில் அந்த மஞ்சள் மஞ்சளாக அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. உங்களுக்கும் தெரியும் மகாலட்சுமி தாயார் ஃபேஸ் வந்து எல்லோ கலராக தெரியுதுல்ல, ரொம்ப அழகாக இருந்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க எப்படி இருந்தது என்னோடய பூஜையெல்லாம். அதுவும் இல்லாமல் என் பூஜை அறை அப்புறம் ஷோகேஸ் நான் வாங்கினது உங்களுக்கும் அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வாங்கணுன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுக்குறேன். நீங்களும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது இன்றைக்கி என்னோடய பூஜை அறை. பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye.